கட் பண்ண வெண்டைக்காய், மஞ்சத்தூள், கடலை மாவு, மைதா, மிளகாய்த்தூள், சோள மாவு, இஞ்சி பூண்டு, தேவையான அளவு தண்ணி. இப்போ நம்ம பார்க்க போகிறது BINDI KURKRE. அதுக்கு தேவையான பொருள் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ அதோட மிக்சிங்கு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் மைதா, அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் கடல மாவு போட்டு தேவையான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கணும். சால்ட்டு போட்டுக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு தேவையான வாட்டர் ஊற்றிக்கிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ மிக்சிங் மிக்சிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குது இந்த பிண்டியை வந்து இந்த பேட்டரோட மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணால் பேட்டரி ரெடி ஆகிடுச்சு. பிண்டியோட இந்த பேட்டரை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊறணும் ஊறணும். அப்போ தான் அதோட சால்ட்டு மசாலா எல்லாமே அந்த பிண்டியில் வந்து ஏறும். மிக்ஸ் பண்ணிவிட்டா இப்போ மி மிக்சிங் ரெடி ஆகிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் அந்த மசாலாலாம் அந்த பிண்டியில் ஏறிடுச்சு. ஏறின பிறகு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் சூடாகிடுச்சு. சூடானதுக்கப்புறம் இந்த ஏற்கனவே நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பிண்டியை வந்து இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம பிண்டியை போட போகிறோம். ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம சிம்மில் வச்சா தான் அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா பிண்டி ஃப்ரை ஆகிருக்கும். அதோட பிண்டியில் உள்ள ஈரப்பசெல்லாம் போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு கிடைக்கும் சாப்பிடும்போது. நம்ம ஃப்ரை பண்ணும்போது சேர்ந்து சேர்ந்து ஒட்டிக்கிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் பிரித்து விட்டால் பார்க்குறதுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரை பண்ணும்போது அதோட ஃப்ளேவர்லாம் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்குது. பிளேட்டில் எடுத்து நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம்.
அதெல்லாம் வடி வடிகட்டியாச்சு. வடிகட்டி இப்போ நம்ம வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். இப்போ ஏற்க ஆல்ரெடி நான் ஏற்கனவே கார்னிஷ் செட் பண்ணி வச்ச பிளேட்டில் இதை வந்து சர்வீஸ் பண்ண போகிறேன். பிளேட்டில் போட்டு இதுக்கு வந்து மேலே கார்னிஷிங் பார்த்தீங்கன்னா கொரியாண்டர் லீவ்ஸ், மேலே லெமன் வச்சு வச்சா இதோட கார்னிஷிங் பார்த்தீங்கன்னா மேலே கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டால் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.